ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற உன்னத பரிசுத்த நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு என்ற இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை தொடுவார், உங்களோடு கூட பேசுவார், உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார் என்பதிலே எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த நாளின் செய்திக்கு ஆதாரமாக மத்தேயு 15ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள்.
ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார். இந்த வசனத்தின் மைய பகுதியை ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு தீர்க்க தரிசன செய்தியாக கொடுக்கிறார். நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ எப்படி ஆசைப்பட்டியோ அது போலவே உனக்கு ஆக கடவுது என்று கர்த்தர் திருவுளம் பற்றுகிறார். நீ எப்படி உன்னுடைய மகளுடைய திருமணம் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டியோ அதுபடியே ஆக கடவுது என்று கர்த்தர் சொல்லுகிறார். 10th ஸ்டாண்டர்டில் நான் ஸ்கூல் ஃபஸ்ட்டாக வரணும் என்றெல்லாம் நீ ஆசைப்படுகிறையா? எனக்கு அருமையான மகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது. எனக்கு அருமையான மகனே, +2ல் நான் ஸ்டேட் ஃபஸ்ட் வரணும் என்று சொல்லி ஆசைப்படுகிறாயா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விரும்புகிறபடி உனக்காக கடவுது. எனக்கு அருமையான சகோதரனே, நீ ஒரு வீட்டை கட்டி கொண்டிருக்கிறாய். அந்த வீடு இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி உனக்குள்ளாக ஒரு ஆசை இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவுது என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. கர்த்தர் நீ விரும்புகிறதை உனக்கு கொடுத்து உன்னை மகிழ பண்ண போகிறார். ஒரு சில கிறிஸ்தவர்கள் இப்படியாக நினைப்பது உண்டு, நாம் எதுவும் ஆசைப்படக்கூடாது, எதையும் ஆண்டவர்கிட்ட பிரியப்பட்டு கேட்கக்கூடாது என்று சொல்லி நினைக்கிறார்கள். ஆசையே அழிவுக்கு காரணம் என்று சொல்லி அவர்கள் நினைக்கிறார்கள்.
வேதம் என்ன சொல்லுகிறது? நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசிப்பீர்களானால், நீதிமானுடைய ஆசை நன்மை என்று சொல்லியிருக்கிறது. இன்றைக்கு ஒரு சில கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறார், ஆசையெல்லாம் படக்கூடாது, நம்ம எதுவும் பெருசா ஆசைப்படக்கூடாது, ஆண்டவருக்கு தெரியும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இங்கே வேத வசனம் சொல்லுகிறது, நீதிமானுடைய ஆசை நன்மையே. நீ இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமானாக இருப்பாயானால் உன்னிடத்திலிருந்து பிறக்கிற ஆசை நன்மை ஆன ஆசை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நான் நல்லா இருக்கணும், 4 பேர் மதிக்கிற மாதிரி வாழணும், 4 பேருக்கு புரோஜனமா இருக்கணும் என்று சொல்லி நினைக்கிற ஆசை அது நல்ல ஆசைதான். ஆண்டவர் அந்த ஆசையை கனம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். நீதிமானுடைய ஆசை நன்மை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 112:10 வாசிப்பீர்களானால், துன்மார்க்கருடைய ஆசையோ அழியும் என்று சொல்லியிருக்கிறது. துன்மார்க்கருடைய ஆசை அழியும், ஆனால் நீதிமானுடைய ஆசை நன்மை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 20:4 வாசிப்பீர்களானால், அவர் உன்னுடைய மன விருப்பத்தின்படி தந்தருளி உன் ஆலோசனையெல்லாம் நிறைவேற்றுவாராக என்று சொல்லி அங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிப்பீர்களானால், அங்கே சாலமோன் ராஜாவை குறித்து நாம் வாசிக்க முடியும். அவன் கிபியோனிலே ஆண்டவருக்கு 1000 சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான். பிற்பாடு அவன் வீட்டிலே வந்திருந்த போது ஆண்டவர் அவனுக்கு சொப்பனத்திலே தரிசனமாகி அவனை பார்த்து கேட்கிறார், நீ விரும்புகிறதை என்னிடத்துல கேள் என்று சொல்லி. ஆண்டவர் உன்னுடைய விருப்பத்தை கேட்டு நிறைவேற்றுகிற நல்ல தகப்பனாக இருக்கிறார். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரம் இல்ல, நீங்க யோவான் 5ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிப்பீர்களானால், அங்கே 38 வருஷமாக வியாதியோடு கூட இருந்த ஒரு மனிதனை, பெதஸ்தா குளத்துல இருந்த ஒரு மனிதனை ஆண்டவர் பார்த்து கேட்கிறார், நீ சொஸ்தமடைய விரும்புகிறாயா என்று சொல்லி. உன் விருப்பத்தை கேட்டு அந்த விருப்பத்தை நிறைவேற்றுகிற நல்ல ஆண்டவர் உனக்கு உண்டு. அல்லேலூயா சொல்லலாமா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விரும்புகிறபடியே உனக்காக கடவுது என்று சொல்லுகிறார். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் உண்டு பண்ணுகிறார். உனக்குள்ளாக கர்த்தருடைய பிள்ளையே, உனக்குள்ளாக விருப்பத்தையும் செய்கையும் உண்டு பண்ணுகிறவர் கர்த்தரே. கர்த்தருடைய பிள்ளைகளுடைய உள்ளத்திலிருந்து எழும்புகிற விருப்பம் என்பது கர்த்தரால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட விருப்பம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சரி, போகட்டும். இங்கே நாம் வாசித்த வேத பகுதியிலே ஒரு கானானிய ஸ்திரீ இயேசுவினிடத்துல வந்து தன்னுடைய மகளுக்காக அவரிடத்துல விண்ணப்பம் பண்ணுகிறாள். அவளுடைய மகள் கொடிய பிசாசினாலே பீடிக்கப்பட்டு இருக்கிறாள். அதற்காக இயேசுவினிடத்துல இந்த ஸ்திரீ வந்து விண்ணப்பம் பண்ணுகிறதை தான் நாம் வாசித்தோம்.
இந்த ஸ்திரீயினுடைய விருப்பம் நிறைவேறுவதற்கு மூன்று முக்கியமான தடைகள் இருந்தது. ஆண்டவர் அந்த மூன்று தடைகளையும் நீக்கி இவள் விரும்பின காரியத்தை அவளுக்கு ஆண்டவர் கொடுத்தார். தேவ பிள்ளையே, உன்னுடைய விருப்பம் நிறைவேறுவதற்கு 3 தடை இருக்கலாம், 30 தடை இருக்கலாம், 300 தடை இருக்கலாம், 3000 தடை கூட இருக்கலாம். தடைகளை உடைக்கிறவர் எல்லா தடைகளையும் உடைத்து உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவார். இந்த கானானிய ஸ்திரீ உடைய விருப்பம் நிறைவேறுவதற்கு மூன்று முக்கியமான தடைகள் இருந்தது. அந்த தடைகளை குறித்து நான் உங்களோடு கூட சொல்லுகிறேன். அந்த தடைகளை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளும் வண்ணமாக PPP என்று சொல்லி நான் உங்களோடு கூட சொல்ல போகிறேன். முதலாவது அவளுடைய பிளேஸ், ரெண்டாவது பி பார்ட்டிஷன், மூன்றாவது பி ப்ரீடெஸ்டினேஷன். முதலாவது P place, she was not in the right place, இடம், முதல் தடை இடம். ரெண்டாவது பார்ட்டிஷன். பார்ட்டிஷன் என்றால் டிசைபிள்ஸ் என்ற அர்த்தம், சீஷர்கள். She didn't have right recommendation. மூன்றாவதாக predestination, it was not a right time. இந்த மூன்று தடைகளையும் ஆண்டவர் உடைத்து அவளுடைய விருப்பத்தை நிறைவேற்றினார். அதற்கு அவளிடத்துல மூன்று முக்கியமான தன்மைகள் காணப்பட்டது. எனவே இந்த வேளையில அந்த மூன்று தடைகளை குறித்தும் ஆண்டவர் அந்த மூன்று தடைகளை விலக்கினதை குறித்தும் மூன்று விசேஷித்த தன்மைகள் அவளிடத்துல காணப்பட்டது என்று சொன்னேன் அல்லவா, அதை குறித்தும் நான் உங்களோடு கூட பேச போகிறேன். முதலாவது பி பிளேஸ், இடம். எடுத்து வாசிப்போம். மத்தேயு 15வது அதிகாரம் 21, 22 வசனங்கள்.
பின்பு இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளுக்கு போனார். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து,
போதும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தீரு சீதோன் என்ற பட்டணத்துக்கு போகிறார். அந்த இடத்தில் குடியிருந்த கானானிய ஸ்திரீ ஆண்டவரிடத்துல வருகிறாள். அதனால் தான் சொன்னேன் முதல் பிளேஸ். அவள் தீரு சீதோன் என்ற பட்டணத்தில் இருந்தாள். ஏன் அந்த பட்டணம் தடை என்று சொல்லி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவள் விருப்பம் நிறைவேறுவதற்கு முதலாவது இருந்த தடை, she was not in the right place. அவள் இருந்த இடம் சரியில்லை. எடுத்து வாசிங்க மத்தேயு 11வது அதிகாரம் 21வது வசனம்.
கோராசினே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ,
கோரோசினே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ,
உங்களில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள்
உங்களில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டதானால்.
தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்ததானால் அப்பொழுதே ரெட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் திரும்பியிருப்பார்கள்.
கவனிங்க, எங்க ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களில் செய்யப்பட்ட பலத்த கிரியைகள், கோராசினே உனக்கு ஐயோ, பெத்சாய்தாவே உனக்கு ஐயோ, உங்களில் செய்யப்பட்ட பலத்த கிரியைகள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்ததானால். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? கோராசின்ல ஆண்டவர் பலத்த கிரியைகளை செய்தார், பெத்சாய்தாவில பலத்த கிரியைகளை செய்தார், ஆனால் தீருவிலும் சீதோனிலும் அவர் பலத்த கிரியைகள் ஒன்றும் செய்யவில்லை. அப்படி ஆண்டவர் அற்புத அடையாளங்களை செய்யாத அந்த இடத்துல கானானிய ஸ்திரீ குடியிருந்தாள். ஏன் அவர் தீருவிலையும் சீதோன்லையும் பலத்த அற்புதங்களை செய்யவில்லை என்று சொன்னால் அதற்கு காரணங்கள் இருக்கிறது. அந்த தீரு சீதோன் பட்டணத்தை குறித்து நிறைய காரணங்கள் இருக்கிறது. ஆனால் அதை பற்றி நான் உங்களுக்கு பேச போறதில்லை. அதை பேசினால் இந்த அரை மணி நேரம் அதற்கே முடிந்துவிடும். ஆனால் இங்கே நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற காரியம், அவள் தீரு சீதோன் என்ற பட்டணத்தில் இருந்தாள். ஆண்டவர் பலத்த கிரியை செய்யாத பட்டணத்தில் அவள் காணப்பட்டாள். She was not in the right place. எனக்கு அருமையான சகோதரனே, எனக்கு அருமையான சகோதரியே, ஒருவேளை நீ வேலை செய்கிற வேலை ஸ்தலம் சரியான இடமாக இல்லாமல் இருக்கலாம். அங்கே ஒருத்தருக்கும் ப்ரொமோஷன் கொடுக்கல, அங்கே ஒருத்தருக்கும் சம்பள உயர்வு கொடுக்கவில்லை. ஆனால் நீ ஆண்டவருக்கு ஸ்பெஷல் கேஸ். அந்த இடத்துல ஒரு அற்புதமும் நடக்கவில்லை. ஆனா அந்த இடத்துல நீ இருக்கிறபடினால உனக்கு ஆண்டவர் விசேஷித்தமாக ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். உனக்கு சம்பள உயர்வை தருவார், உனக்கு ப்ரொமோஷனை தருவார். தீருலும் சீதோன்லையும் அவர் பலத்த கிரியை செய்யல. ஆனா இந்த ஸ்திரீக்கு ஆண்டவர் விருப்பத்தை நிறைவேற்றினார். உன்னுடைய விருப்பம் நிறைவேறக்கூடாத ஒரு இடத்துல நீ இருக்கிறாய், ஆனாலும் அந்த இடத்துலையும் ஆண்டவர் உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்ற போகிறார். அந்த வேலையில உயர்வு வர வாய்ப்பே இல்லை. எனக்கு முன்னாடி செஞ்சவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்க ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் அப்படியே தான் இருந்தாங்க, ஒரு உயர்வும் தரல, ஒரு இன்க்ரிமெண்ட்டும் தரல அப்படி சொல்லுகிறாயா? ஆண்டவர் சொல்றாரு, அந்த இடத்துல உயர்வு இல்லாத இடமாக இருக்கலாம், அந்த இடம் உயர்த்தப்பட முடியாத இடமா இருக்கலாம், ஆனால் அந்த இடத்துல உன்னை நான் உயர்த்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை எனக்கு அருமையான மகளே, நீ சொல்லலாம், என் ஸ்கூல்ல யாருமே ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரல 10th ஸ்டாண்டர்டில் என்று சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய ஸ்கூலு இதுவரைக்கும் யாருமே அவங்க ஸ்கூல்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வராமல் இருந்திருக்கலாம், ஆனால் கர்த்தர் உன்னை அந்த இடத்துல ஸ்டேட் ஃபர்ஸ்டா வர வைக்க முடியும். இன்னைக்கு கர்த்தர் நீ விரும்புகிறதை செய்ய ஆவல் உள்ளவராயிருக்கிறார். முதலாவது, அவள் she was not in the right place. அவ இருந்த இடம் உயர்வுக்கு வழி கொடுக்கிற இடமாகவோ, அவர் இருந்த இடம் ஜெபத்துக்கு பதில் கொண்டு வருகிற இடமாகவோ ஸ்தானமாகவோ இல்லை. ஆனாலும் கர்த்தர் அவள் நிமித்தம் அங்கே ஒரு அற்புதத்தை செய்கிறதை பார்க்கிறோம். ரெண்டாவது, பார்ட்டிஷன் என்று சொன்னேன். பார்ட்டிசன் அப்படி என்றால் சீஷர்கள் என்ற அர்த்தம் என்று சொன்னேன். ரெண்டாவது தடை சீஷர்கள். எடுத்து வாசிங்க, மத்தேயு 15:23.
அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையையும் சொல்லவில்லை. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து,
இவள் இயேசுவினிடத்தில் வருகிறாள், தன்னுடைய மகளுக்காய் விண்ணப்பம் பண்ணும்படியாக வருகிறாள். இயேசு அவளிடத்துல பிரதியுத்தரமாக ஒரு வார்த்தையும் சொல்லலை. அப்போ சீஷர்கள் என்ன பண்ணாங்க?
இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள்.
சீஷர்கள் இயேசுவை பார்த்து சொல்றாங்க, இவள் நம்ம பின்தொடர்ந்து வருகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று சொல்லுகிறார்கள். அதனால தான் சொன்னேன், she didn't have right recommendation. அவங்க என்ன சொல்லலை, இவ நம்மளை பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்கிற ஆண்டவரை அவளுக்கு ஏதாவது செய்யக்கூடாதான்னு சொல்லலை. அப்படி தானே சொல்லியிருக்கணும். ஆண்டவரே நம்ம பின்னாடியே வந்துட்டு இருக்கிறா, அவளுக்கு ஏதாவது செய்யக்கூடாதான்னு கேட்டிருக்கணும் சீஷர்கள். ஆனால் சீஷர்கள் என்ன சொல்றாங்க, இவள் நம்மை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறாளே, இவளை அனுப்பிவிடும். ஆங்கிலத்தில் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது, she crieth after us, send her away. அவள் நமக்கு பின்பாக ஒப்பாரி வைத்து கொண்டே வருகிறாள், அவளை அனுப்பிவிடும். சொல்லுவாங்க தமிழ்ல, சாமி வரம் கொடுத்தாலும் பூஜாரி வரம் கொடுக்க மாட்டான். அது மாதிரி இயேசுவினிடத்துல தன் மகளுக்காக விண்ணப்பம் செய்ய அவர் வந்திருக்கிறாள். ஆனால் சீஷர்கள் சொல்லுகிறார்கள், அவளை அனுப்பிவிடும். இது சீஷர்களுடைய தொட்டில் பழக்கமாக இருந்துச்சு. இந்த நேரத்தில் மாத்திரம் இல்லை, நீங்க மார்க் 6ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, அங்கே இயேசு ஜனங்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருக்கிறதை பார்த்து அவர்கள் மேல் மனதுருகி அவர்களுக்கு உபதேசித்தார். இந்த ஜனங்கள் நெடுநேரமாக சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களே, இவர்களை நான் பட்டினியா அனுப்பக்கூடாது என்று சொல்லி நினைக்கிறார். சீஷர்களிடத்துல கேட்க முன் வரும்போதே சீஷர்கள் சொல்லிவிடுகிறார்கள், ஜனங்கள் இந்த வனாந்தரமான இடத்துல இருக்கிறார்கள், அவர்கள் போய் அப்பங்கொள்ளும்படி அவர்களை அனுப்பிவிடும் என்று சொல்லுகிறார்கள். அனுப்பிவிடும் என்று சொல்லுவது சீஷர்களுக்கு கைவந்த கலையாயிருக்கிறது. இவள் எங்களை நம்மை பின்தொடர்ந்து வருகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று இங்கே சொல்லுகிறார்கள். அந்த இடத்துலையும் ஜனங்களை அனுப்பிவிடும் என்று சொல்லுகிறார்கள். அது மாத்திரம் இல்ல, மார்க் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, அங்கே சிறு பிள்ளைகள் மேல் இயேசு கையை வைத்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படி இயேசுவினிடத்துல சிறு பிள்ளையை கொண்டு வந்தார்கள். சீஷர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அவர்களை அதட்டினார்கள், அவர்களை அப்புறப்படுத்துகிறார்கள். அப்பொழுது இயேசுவினுடைய மனதிற்கு அது விசனமாயிருந்தது. அப்பொழுது இயேசு சொல்லுகிறார், சிறு பிள்ளைகள் என்னிடத்துல வர இடங்கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள் என்று சொல்லுகிறார். சீஷர்கள் எப்பொழுதுமே நான் சொன்னது போல சாமி வரம் கொடுத்தாலும் பூஜாரி வரம் கொடுக்க மாட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி தான் சீஷர்கள் இருந்தார்கள். இவளை அனுப்பிவிடும் என்று சொல்லுகிறார்கள். அதனால் தான் சொன்னேன், she didn't have right recommendation. ரெண்டாவது தடை, சரியான சிபாரிசு அவளுக்கு இல்லை. இயேசு இந்த 12 சீஷர்களை வைத்து தான் தன்னுடைய ராஜ்யத்தின் காரியத்தை செயல்படுத்த வேண்டியிருக்கிறது. இந்த 12 சீஷர்களில் கொஞ்சம் பேராவது ஏதாவது உதவி செய்யும்னு கேட்டிருந்தா கொஞ்சம் ஏதாவது யோசிக்கலாம்னு சொல்லலாம். இந்த 12 பேரை வச்சு தான் ஆண்டவர் தன்னுடைய ராஜ்யத்தின் காரியங்களை செய்யணும். இந்த 12 பேரும் ஒரேடியா கோரஸ் பாடுறாங்க, அனுப்பிவிடும் என்று சொல்லுகிறார்கள். மூன்றாவது தடை ப்ரீ டெஸ்டினேஷன். எடுத்து வாசிங்க 24வது வசனம்.
அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்றார்.
இங்கே இயேசு சொல்லுகிறார், காணாமல் போன வீட்டாராகிய இஸ்ரவேலரிடத்துக்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்று சொல்லுகிறார். இதுதான் ப்ரீ டெஸ்டினேஷன். வேதவசனம் சொல்லுகிறது, யோவான் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லியிருக்கிறது. பிதாவாகிய தேவன் உலகத்தின் மேல், ஒட்டுமொத்த உலகத்தின் மேலும் அன்பு கூர்ந்தபடியினாலே தான் இயேசுவை இந்த உலகத்துக்கு கொடுத்தார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு உலகத்தின் பாவத்தை எல்லாம் சுமந்து தீர்க்கும்படியாக முழு உலகத்துக்காக தான் இந்த பூமியில வந்தார். ஆனால் இந்த இடத்துல சொல்லும்போது காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்துக்கு தான் வந்தேன்னு சொல்றார். ஏன் அவர் அப்படி சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அங்கதான் முன்குறித்தல், ப்ரீடிஸ்டினேஷன் இருக்கிறது. ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. உங்க வீட்டில் ஒரு கல்யாணம் வச்சிருக்கிறீங்க, ஒரு 500 கார்டு போடுறீங்க கல்யாணத்துக்கு. அந்த 500 கார்டும் டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு தான், கொடுக்கறதுக்கு தான் நீங்க வச்சிருக்கிறீங்க. ஆனா நீங்க உட்கார்ந்து அந்த 500 கார்டையும் எப்படி கொடுப்பது என்று பிளான் பண்ணுவீங்க. முதலாவது யார் கொடுக்கணும், எந்த ரூட்லலாம் கொடுத்துட்டு போகணும் முதல்ல அப்படின்னு சொல்லி நீங்கள் திட்டமிடுவீர்கள். அதே போல தான் ஆண்டவர் முழு உலகத்தையும் ரட்சிக்கும்படியாக தான் இந்த உலகத்துல வந்தார். ஆனால் முதலிலே அவருடைய திட்டம் எங்கே தொடங்க வேண்டும் என்று சொன்னால், இஸ்ரவேலிலே யூதர்கள் மத்தியிலே எருசலேமிலிருந்து தான் இந்த ரட்சிப்பின் சுவிசேஷம் எங்கும் பரம்ப வேண்டும் என்பது அவருடைய சித்தம். இதுதான் அவருடைய தீர்மானம், அனாதி தீர்மானம். இதுதான் ப்ரீடிஸ்டினேஷன்.
ஆனபடினால் தான் இயேசு இங்க சொல்றாரு, நான் காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாருக்கு தான் அனுப்பப்பட்டேன், முதல்ல நான் அங்கே தான் என்று சொல்லுகிறார். எடுத்து வாசிங்க, லூக்கா 24ஆம் அதிகாரம் 47வது வசனம்.
அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி
அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி, முதலாவது மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எங்க தொடங்கணும்? எருசலேம்ல தொடங்கி
சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்படவும் வேண்டியது.
சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினால பிரசங்கிக்கப்பட வேண்டியது. முதலாவது எருசலேம்ல தான் அது தொடங்கணும், பிற்பாடு அது சகல தேசத்திலும் அவருடைய நாமத்திலே பிரசங்கிக்கப்பட வேண்டும். இதுதான் தேவ திட்டம், இதுதான் தேவ தீர்மானம், இதுதான் ப்ரீ டெஸ்டினேஷன். இன்னொரு வசனத்தை வாசிங்க, ரோமர் 1ஆம் அதிகாரம் 16வது வசனம்.
கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ.
கவனிங்க, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன், முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு அது தேவ பலனாய் இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. I am not ashamed of the gospel of Christ, first to Jews என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து வெட்கப்பட மாட்டேன், ஆனால் முன்பு யூதருக்கும் என்று சொல்லியிருக்கிறது. இங்கே பவுல் அப்படிதான் சொல்லுகிறார், ஃபர்ஸ்ட் டு ஜூஸ் என்று சொல்லுகிறார். இங்கே தமிழ்ல முன்பு என்று சொல்லியிருக்கிறது, ஆங்கிலத்தில் முதலாவது. அப்போ கிறிஸ்துவின் சுவிசேஷம் முதல்ல யூதர்களுக்கு இஸ்ரவேலில் எருசலேமிலிருந்து தொடங்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம், தேவனுடைய தீர்மானம். இதை தான் நான் ப்ரீடிஸ்டினேஷன் என்று சொன்னேன். ஆனால் தான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை ரெண்டு ரெண்டு பேரா ஊழியத்துக்கு அனுப்பும் போது இப்படியாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எடுத்து வாசிங்க, மத்தேயு 10வது அதிகாரம் 5-6 வசனங்கள்.
இந்த 12வரையும் இயேசு அனுப்புகையில்
இயேசு அந்த 12 பேரையும் அனுப்புகையில்
அவர்களுக்கு கட்டளையிட்டு சொன்னது என்னவென்றால்,
அவர்களுக்கு கட்டளையிட்டு சொன்னது என்னவென்றால்,
நீங்கள் புறஜாதியார் நாடுகளுக்கு போகாமலும்
கவனிங்க, நீங்க புறஜாதி கிட்ட போகாதீங்க, புறஜாதி நாடுகளுக்கு போகாதீங்க,
சமாரியர் பட்டணங்களில் பிரவேசியாமலும்
சமாரியா பட்டணத்துல பிரவேசிக்காதீங்க,
காணாமற் போன ஆடுகளாகிய
காணாமற் போன ஆடுகளாகிய
இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கே போங்கள்.
இஸ்ரவேல் வீட்டாரிடத்துக்கே போங்கள் என்று சொன்னார். தன்னை குறித்து இயேசு முதலாவது சொல்லும் போது அங்க சொல்லுகிறார், மத்தேயு 15:24 நாம் வாசித்தோம், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்துக்கு தான் நான் அனுப்பப்பட்டேன் என்று சொல்லுகிறார். இங்கே சீஷர்களிடத்துல கட்டளை கொடுத்து அனுப்பும் போது அவர் சொல்லுகிறார், காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்துக்கு தான் நீங்க போகணும், புறஜாதி கிட்ட போகாதீங்க, புற நாடுகளுக்கு போகாதீங்க, சமாரியாவுக்கு போகாதீங்க, காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்துக்கு போங்கள் என்று சொன்னார். அங்கேதான் சுவிசேஷம் தொடங்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தம். ஆனால் இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு கூட எழுந்த பிற்பாடு அங்கே சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், மத்தேயு 28:19 வாசிப்பீர்களானால், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதியும் சீஷராக்கி என்று சொல்லுகிறார். முதல்ல புறஜாதி கிட்ட போகாதீங்கன்னு சொன்னாரு. ஆனால் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காய் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு கூட எழுந்த பிற்பாடு, திரைச்சீலை மேலிருந்து கீழாக கிழிந்த பிற்பாடு சொல்லுகிறார், நீங்கள் சகல ஜாதிக்கும் போங்க என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, மார்க்கு 16ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிப்பீர்களானால் அங்கே வேதவசனம் சொல்லுகிறது, உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். புற நாடுகளுக்கு போகாதீர்கள் என்று சொன்னார். பிற்பாடு சொல்லுகிறார், உலகம் எங்கும் போங்கள் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, சமாரியாவுக்கு போகாதீங்க, சமாரியாவில் பிரவேசிக்காதீங்க என்று சொல்லுகிறார். ஆனால் பிற்பாடு பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசித்து பார்ப்பீர்களானால், பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சியாய் இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். இது எதை காட்டுகிறது? எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்ல வேண்டும், எல்லாருக்கும் அற்புத அடையாளங்களை செய்ய வேண்டும் என்பது கர்த்தருடைய விருப்பம். எல்லாருடைய வியாதியும் நீக்கி எல்லாருடைய தரித்திரத்தையும் போக்கி எல்லாருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்பது இயேசுவினுடைய விருப்பம், திருவுள சித்தம். எல்லாருக்கும் ரட்சிப்பை அருள்வது அவருடைய திருவுள சித்தம். ஆனால் அவர் அதற்கு ஒரு பிளான், ஒரு திட்டம் வைத்திருந்தார், ஒரு ப்ரீடெஸ்டினேஷன் வைத்திருந்தார். அந்த காரியத்தையும் அந்த தடையும் நீக்கி அவளுக்கு அவள் விரும்புகிற காரியத்தை ஆண்டவர் கொடுத்தார். விரும்புகிற காரியத்தை கொடுத்தார். இது எப்படி இருக்குன்னா, ஒரு பொருளை வாங்குறதுக்காக கியூவில் நின்று கொண்டு இருக்கிறீங்க. பெரிய கியூ, ஒரு பெரிய கியூன்னு இருக்கு, நீங்கள் கியூவில் நின்று இருக்கீங்க. அங்கே யார் இன்சார்ஜோ கியூவில் பின்னாடி இருக்கிறவங்கள பார்த்து முன்னாடி கூப்பிட்டு உங்களுக்கு எல்லாம் கொடுத்தா எப்படி இருக்கும்? அது போல தான் ஆண்டவர் இவளை ட்ரீட் பண்ணுகிறார். ஒருவேளை உனக்கு கிடைக்க வேண்டிய காரியம் கொஞ்சம் தாமதமாய் தான் கிடைக்க வேண்டியதா இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உன்னை ஸ்பெஷல் கேஸா ட்ரீட் பண்ணி உன்னை விசேஷித்தவளாக விசேஷித்தவனாக பாவித்து உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்ற இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். இயேசுவின் நாமத்தில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறேன். நீ காத்திருந்து அதிக நாள் காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியத்தை ஆண்டவர் சீக்கிரத்தில் உன் விருப்பத்துக்கு இணங்க கொடுக்க விரும்புகிறார். இன்றைக்கு அந்த அற்புதத்தை கர்த்தர் உனக்கு செய்ய ஆயத்தமா இருக்கிறார். நீ விரும்புகிறதை அவர் உனக்கு செய்வேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி இவளுக்கு இருந்த மூன்று தடைகளையும் உடைத்து இவளுடைய விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றினதற்கு இவளிடத்துல மூன்று முக்கியமான தன்மைகள் காணப்பட்டது என்று சொன்னேன். முதலாவது தன்மை என்னவென்று சொன்னால் விசுவாசம். அங்கே ஆண்டவர் சொல்கிறார் 15:28, உன் விசுவாசம் பெரிது என்று சொல்லி அந்த ஸ்திரீயை பார்த்து சொல்லுகிறார். உன் விசுவாசம் பெரிது. வேதவசனம் சொல்லுகிறது, எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவருக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். நீ முதலாவது தேவனிடத்துல வருகிறாயா, ஏதாவது விண்ணப்பத்தை வைத்து கொண்டு நீ முதல்ல என்ன நினைக்கணும், அவர் இருக்கிறார், அவர் தம்மை தேடுகிறவருக்கு பலன் அளிக்கிறார் என்ற விசுவாசத்தோடு கூட வருவாயானால், நீ விசுவாசிப்பாயானால் தேவனை பிரியப்படுத்துகிற மகளாய் இருக்கிறாய், தேவனை பிரியப்படுத்துகிற மகனாய் இருப்பாய். இவள் விசுவாசித்தாள், ஆண்டவர் சொல்றார் இவளுடைய விசுவாசம் பெரிது என்று சொல்லுகிறார். அவள் விசுவாசித்தபடினாலே அந்த மூன்று தடைகளையும் நீக்கி ஆண்டவர் அவளுடைய விருப்பத்தை நிறைவேற்றினார். வேதவசனம் சொல்லுகிறது, யோவான் 11ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லியிருக்கிறது. அது மாத்திரமல்ல, லூக்கா 1ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தரால் அவளுக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் என்று சொல்லியிருக்கிறது. நீ விசுவாசித்தால் கர்த்தர் உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவார். அடுத்தபடியாக அந்த வசனத்தை வாசிப்போம். 26, 27 வசனங்களை வாசிங்க.
அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள்.
பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போடுகிறது நல்லதல்ல என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதற்கு அவள் சொல்லுகிறார், மெய்தான் ஆண்டவரே, மேஜையிலிருந்து விழுகிற துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்று சொல்லுகிறார். கவனிங்க, அவளை பார்த்து நாய் என்பது போல இயேசு அங்கு சொல்லுகிறார். ஆனால் இதை எதற்கு ஒப்பிடுகிறேன்? முதலாவது அவள்கிட்ட விசுவாசம் இருந்தது சொன்னேன். ரெண்டாவது அவளுக்கு புரிந்து கொள்ளுகிற தன்மை, சகிப்பு தன்மை இருந்தது. நாய் என்று சொல்லுகிறார், ஆனா அவள் மேஜையிலிருந்து விழுக்கிற துணிக்கையை நாய் தின்னுமே என்று சொல்லுகிறாள். யூதர்கள் அந்த நாட்கள்ல கானானியர்களை நாய் என்று தான் அழைப்பார்கள். அதை சுட்டி காட்டும் வண்ணமாக தான் இயேசு அந்த இடத்துல பிள்ளையின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போடுகிறது நல்லதல்ல என்று சொன்னார். இதை அவள் புரிந்து கொண்டவளாக இருந்தாள். சரி, திடீர்னு ஒருத்தங்க நம்மளை நாயின்னு சொன்னா நமக்கு எவ்வளோ கோபம் வரும். ஆனால் அவளுக்கு சகிப்புத்தன்மை இருந்தது. நாயின் சொன்ன அந்த வார்த்தையை அவள் மாத்திரம் சகித்து கொண்டிராவிட்டால் பிற்பாடு காலமெல்லாம் தன்னுடைய பெண், தன்னுடைய மகள் பிசாசின் பிடியில வாதிக்கப்படுகிறதை சகித்து கொண்டிருக்க வேண்டும். அன்னைக்கு நாயின் சொன்னதை சகித்து கொண்டபடினால தன்னுடைய மகள் விடுதலையாக்கப்பட்டாள். அவள் சந்தோஷத்தோடு கூட வீடு திரும்பினாள். இன்றைக்கு நிறைய பேர் சகித்து கொள்ள வேண்டிய காரியத்தை சகித்து கொள்ளாதபடினால்தான் நிறைய தேவையில்லாத காரியங்களை எல்லாம் சகித்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. சிலர் தங்களுடைய வேலை ஸ்தலத்தில் தங்களுடைய பாஸ் சொல்ற ரெண்டு வார்த்தையை சகித்து கொள்ள முடியாமல் வேலையை விட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லாம கஷ்டப்படுறாங்க, வேற வேலை கிடைக்காம கஷ்டப்படுறாங்க. சிலர் அம்மா அப்பா திட்டுறதை கஷ்டப்பட்டுக்கிட்டு அவங்க அதை சகித்து கொள்ள முடியாமல் கோபித்து கொண்டு வீட்டை விட்டு போய்விடுகிறார்கள். அதற்கு பிற்பாடு அவங்களுடைய வாழ்க்கை பரிதாபமாக இருக்கிறது. இன்றைக்கு நீ சகிக்க வேண்டியதை சகித்து கொள்வாயானால் நீ விருப்பத்தை பெற்று அனுபவிக்க முடியும். சின்ன காரியங்களெல்லாம் சகிக்க முடியலன்னா நீ எப்படி பெரிய காரியங்களை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும்? அவளிடத்துல சகிப்புத்தன்மை இருந்தது, புரிந்து கொள்ளுகிற தன்மை இருந்தது. மத்தேயு 15:25 வாசிப்போம்.
அவள் வந்து, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள்.
போதும். அவள் வந்து எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவரை பணிந்து கொண்டாள். உதவி செய்யும் என்று கேட்பது, பணிந்து கொள்வது எதை காட்டுகிறது? தாழ்மையை காட்டுகிறது. அகங்காரத்தில் ஆடுகிறவர்கள் ஆண்டவருடைய உதவியை கூட நாடமாட்டார்கள். ஆனால் இங்கே இவள் உதவி செய்யும் என்று கேட்கிறாள். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? Thank you Holy Spirit. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. இப்பொழுதே கர்த்தர் உன் அருகாமையிலே வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. உன்னை பார்த்து சொல்லுகிறார், என் மகளே, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவுது என்று சொல்லுகிறார். என் மகனே, நீ விரும்புகிற படி உனக்கு ஆகக்கடவுது என்று சொல்லுகிறார். இப்பொழுதே கர்த்தர் உங்கள் ஒவ்வொருடைய விருப்பத்தை நிறைவேற்றும்படியாக உனக்கு அருகாமையில, உங்களுக்கு அருகாமையில வந்திருக்கிறார். Thank you Holy Spirit. இப்பொழுதே கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தை ஆண்டவரே, விருப்பத்தை நிறைவேற்றும்படியாக நீர் ஆண்டவரை கடந்து வந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுது யாரெல்லாம் இந்த தொலைக்காட்சி பெட்டி முன்பாக அமர்ந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தார்களோ அவர்கள் ஒவ்வொருடைய விருப்பத்தையும் கர்த்தர் நிறைவேற்றுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். தகப்பனே, இப்பொழுதே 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 அவர்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுகிற அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் சுவாமி. இந்த ஆண்டு உம்முடைய பிள்ளைகளுடைய விருப்பம் நிறைவேறுகிற ஆண்டா இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொருடைய விருப்பங்களையும் கர்த்தர் நிறைவேற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக நீர் ஆசீர்வதித்து அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா துதி ஸ்தோத்திரங்களையும் இயேசுவின் மூலமாக உம்முடைய பாதப்படியிலே காணிக்கையாக்குகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.
Kindly watch this program, Jeeva Vasanathe Pittukondu, on Tamil TV every Saturday at 5:30 p.m. Thank you. Bye.